ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 32. மிஸ்டர் தமிழரசு, வீடு ரொம்ப நல்லா இருக்கு, உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம், அதுதான் இப்படி வீடு கிடைச்சிருக்கு என்றாள் ஒரு பெண். Thank you ma'am என்றான். அதன் பிறகு அந்த ஆண்களுடன் தமிழரசு பேசிக்கொண்டு மற்ற இடங்களை கூட்டி போய் காட்டினான். அந்த இரண்டு பெண்களும், மேடம் உங்களுக்கு இந்த வீட்டில் என்னென்ன செய்யணும் என்ற ஐடியா இருக்கா என்று கேட்க அவள் உதட்டை பிதுக்கினாள். உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஆசை கற்பனை இருந்தால் சொல்லுங்க, அப்படியே செஞ்சு தர்றோம் என்றார்கள். அப்படி எதுவும் எனக்கு இல்லை, என் ஹஸ்பண்ட் கிட்ட கேளுங்க என்றாள். தமிழரசு வந்ததும், சார் மேடமுக்கு எந்த ஐடியாவும் இல்லைன்றாங்க, இனி நீங்கள் தான் சொல்லணும், நாங்கள் உங்களுக்கு மாடல் அனுப்புகிறோம், ரெண்டு பேரும் பார்த்து பிடிச்சிருந்தா சொல்லுங்க என்றார்கள். ஓகே ஒரு நிமிஷம் என்றவன், ரோஸ் இங்கே வா என்று அடுத்த பகுதிக்கு கூட்டி போனவன், உனக்கு பிடிச்சதை சொல்ல வேண்டியது தானேடி, சொன்னா சொன்னா கிடைக்குமா என்று அவள் கேட்க, அதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. சி காருமோ, எனக்கு எதுக்கு அவங்க? ஆமாம், நீங்கள் ஏன் இந்த வீட்டை இவ்வளவு விலை கொடுத்து வாங்கினீங்க? நம்ம ஊரில் நம்ம வீடே நல்லா தானே இருக்குது, நீங்கள் தேவையில்லாமல் பணத்தை வீணாக போட்டு முடக்குறீங்க. நம்ம ரெண்டு பேருக்கு அந்த ஹாலும் இந்த ரூமுமே போதும், அப்புறம் எதுக்கு இவ்வளவு பெரிய வீடு? இந்த வீட்டில் நான் தனியாக இருக்க மாட்டேன், நீங்கள் காலையில் போனால் ராத்திரி தூங்கத்தான் வீட்டுக்கே வருவீங்க, அப்புறம் எதுக்கு இவ்வளவு பெரிய பங்களா? இதெல்லாம் வீண் ஆடம்பரம் என்றாள். ஏன் உன் அப்பா வீடு மாதிரி நம்ம வீடு இருக்கக்கூடாதா என்று அவன் கேட்க, அப்படி போங்கொடுங்க அருவாள. இப்போ பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சுல்ல, எங்கள் அப்பா வீடு எப்படி இருக்கும் என்று கண்மூடி யோசித்தவள் உதட்டை பிதுக்கினாள். நான் அதிகம் அங்கே போனது இல்லை, அதனால் எனக்கு ரொம்பவெல்லாம் ஞாபகம் இல்லை. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி இது என்ன லூசுத்தனம் என்றதும் பட்டன விட்டான் ஒரு அறை. என்னடி வாய் நீளுது, உன் அண்ணே புலி, நான் பூனையா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உன் வீடு மாதிரி நான் வாங்க முடியாது செய்ய முடியாதுன்னு சொல்றியா என்று அவன் உரும, அவன் அடித்ததில் கண் கலங்கி கண்ணீர் வடிய கன்னத்தை பொத்தி கொண்டு அவள் விம்ம வெளியே வந்தவன், ஓகே கைஸ், நீங்கள் இதை ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துச்சுல்ல, பெஸ்ட்டாக பண்ணுங்க என்று பேசி அவர்களை அனுப்பிவிட்டு அவன் உள்ளே வர அவள் அழுது கொண்டு இருக்க, இப்போது ஐயோ இவளை ஏன் இப்படி அடிச்சேன் என்று தன்னையே நொந்து கொண்டான். அவள் அழுக தரையில் அவன் அமர்ந்து கொள்ள அவள் அழுது கொண்டே அவன் மடியில் படுத்து முகம் புதைத்து கொள்ள அவன் தடுமாறி போனான். இப்போ தானே இவளை அடிச்சேன், ஏனென்றால் இவள் ரொம்ப சரியா என்னை கண்டுபிடித்து விட்டாளே என்ற கோபம் அவனுக்கு.
அவளை நல்லா வச்சுக்கணும். கண்ணப்பன் பரம்பரை வசதியானவர். அவர் வீடுதான் பக்கத்து வீடு. இங்கே காரைக்குடிக்கு வந்தால் எப்போதாவது தான் அந்த வீட்டில் தங்குவார்கள். அந்த வீடே அத்தனை அழகாக இருந்தது. கிராமத்து வீடு பாரம்பரியமாக இன்டீரியர் செய்யப்பட்டு இருக்கும். சென்னை மாளிகை சொல்லவே வேண்டாம். அப்படிப்பட்ட வீட்டு பெண். அவளை அந்த மாதிரி வாழ வைக்கத்தான் அவன் இப்படி செலவு பண்றான். இவளுக்கு அது புரியலை. 5 நிமிடத்திற்கு மேல் தமிழரசுவால் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியலை. அவளை அள்ளி அணைத்தவன் இறுக தழுவி கொண்டான். அவள் கழுத்தில் முகம் புதைத்து கொண்டான். தொலைந்த பொக்கிஷம் கைவந்த மாதிரி ஒரு நிம்மதி. அவளும் அவனுக்கு இணையாக அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டு முத்தமிட்டாள். அவ்வளவுதான். இதுவரை அவன் அவளை முத்தமிட்டது இல்லை. முதல் முத்தம் அவள் தருகிறாள். ஆனவன் ரசித்து திளைத்தான். இருவரும் ஒருவரை விட ஒருவர் வேகமாக இருக்க இருவருக்கும் மூச்சு வாங்கியது. அவள் முன்பு ஒருமுறை அணைத்தபோது பயந்து தடுமாறி நின்றிருக்கிறாள். ஆனால் இந்த 10 நாள் பிரிவு இருவருக்குள்ளும் ஒரு தேடலை, ஏக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது புரிந்தது. அவளின் வேகமும் ஆசையும் அவனை ஜிவ்வென்று வானில் பறக்க வைத்தது. ரெண்டு பேருமே இகமோ பரமோ என்று ஒருவரில் ஒருவர் தேடிய போது பட்டென அவளுடைய ஃபோன் அடிக்க அவள் அதை கண்டுக்கலை. ஆனால் தமிழரசு ஃபோனை எடுத்து கொடுத்து, பேசு, உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் பயந்து போய் ஃபோன் பண்ணி இருப்பாங்க என்றான். அவளுக்கு கையில் இருந்த சாக்லேட்டை பிடுங்கிக்கிட்ட மாதிரி இருந்தது. ஃபோனை ஆன் பண்ணி, கரடி கரடி ஃபோனை வைடி என்று ஃபோனை வைக்க அதை எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு, ஒரு முறை நீ இப்படி இடையில கல்லூரியில் இருந்து போனப்ப நாங்கள் தேடின கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும், அதுதான் ஃபோன் பண்ணி என் கூட இருக்கியான்னு கேட்குறாங்க என்றான். பூமர் பூமர் என்றவள் அவன் மடிமேல் ஏறி அமர்ந்து கொண்டு இரு கால்களால் அவனை வளைக்க, விடுடி, புது வீடு ரெடியாகட்டும், உனக்கும் படிப்பு முடிஞ்சிரும் என்றான். அந்த வெங்காயமெல்லாம் எனக்கும் தெரியும். நான் போய் 10 நாள் ஆச்சு, ஒரு ஃபோன் இல்லை, மெசேஜ் இல்லை, என்னை மறந்துட்டாய் தானேடா என்றாள். மறந்தவனாடி உனக்காக இந்த பங்களாவை கற்றேன் அவன் சொல்லி வாய் மூடு முன் பட்டன அவன் வாயில் ஒரு அடி விழுந்தது. ஆ, ஏண்டி அடிச்ச இப்ப? நீ முட்டாளாடா, 10 கோடிக்கு வீடு வாங்கி தந்தா சொல்லு, 10 கோடிக்கு வீடு வாங்கினதா? அதை சொல்லவும் தானே 10 கோடிக்கு வீடு வாங்கினதா அத்தை சொல்லவுமே உன் மனசு என்ன நினைக்குதுன்னு எனக்கு அப்பவே புரிஞ்சு போச்சுடா. நான் கண்ணப்பன் மகள் என்ற எண்ணம் தான் உனக்குள்ள இன்னும் உன் மனசுக்குள்ள இருக்கு. அதனால தான் உன் சக்திக்கு மீறி இப்படி செலவு பண்ற. எனக்கு இதெல்லாம் வேண்டாம்டா. எனக்கு வேண்டியது என்னை கெஞ்சி கொஞ்சி தாங்குற ஒரு புருஷன், அவ்வளவுதான். பணம், வீடு, கார், அந்தஸ்து இதெல்லாம் வேண்டாம்னு தான் நான் என் அண்ணன் சொன்னதை கேட்காமல் அவனை எதிர்த்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்றாள். இதோ பாரு ரோஸு, நீ ஆசைப்பட்டதெல்லாம் நாம் வாழ ஆரம்பித்த பிறகு திகட்ட திகட்ட தர்றேன். ஆனால் அதெல்லாம் 6 மாசத்துல சலிச்சு போயிடும். அப்புறம் இவங்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு நீ யோசிக்க கூடாதுல்ல என்று அவன் சொல்ல, ஏய் முட்டாள் என்று ஆத்திரத்துடன் எழுந்த பூங்குழலி, என்ன என்ன உன் தம்பி பொண்டாட்டிகள் மாதிரி நினைச்சியா? நான் இந்த பணம், காசு, சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்து, புகழ், அரசியல் அத்தனையும் வேண்டாம்னு என் வீட்டை விட்டுட்டு என் மாமா வீட்டுக்கே வந்தவள் நான். நீயும் நானும் நம்மளோட கடைசி காலம் வரை அந்த ஓட்டு வாரத்தில் வாழ்ந்தாலும் சந்தோஷமாக வாழ்வேன். எனக்கு நீ வேணும், உன் அன்பு, பாசம், காதல் எல்லாம் வேணும் முக்கியமா என்று அவன் காதிற்குள் அந்தரங்கமாக பேச அவன் அவளை செல்லமாக ஒரு அடி அடித்தவன், எருமை, என்ன பேச்சு இது என்றான். போடா பூமர், நீ என்னை தேடி வரணும் என்று இந்த 10 நாளாக காத்திருந்தேன். எத்தனை மெசேஜ் போட்டேன், ஒன்னாவது பாத்தியா? எருமை, பேய் என்று அவனை செல்லமாக கடித்தாள். அந்த கடிகள் அவனுக்கு போதை ஏற்றியது. இனி இருந்தா சரியா வராது என்று அவளை இழுத்து கொண்டு வெளியே வந்தவன் வீட்டை பூட்டிவிட்டு தோட்டத்தில் நின்று கட்டைச்சுவர் வழியாக அடுத்த வீட்டை காட்டினான். தோட்டம் எப்படி இருக்கு என்று கேட்க பார்த்தவள், அழகா இருக்கு, அதை விட ரொம்ப கவனமாக பராமரிக்கிறாங்க, கஷ்டம்தான் என்றாள். ஏன் அப்படி சொல்ற? இந்த தோட்டம் பார்க்க அழகா இருக்கு. எனக்கு இயல்பா எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் திட்டமிடாமல் செழித்து வளரும் புதர் செடிகளை பார்க்கத்தான் பிடிக்கும். அதனால பாம்பு விஷப்பூச்சிகள் தொந்தரவு தான். ஆனாலும் இயல்பா எல்லா காலநிலையையும் தாங்கி எதிர்கொண்டு வாழ்கிற சாதாரண செடிகள் தான் எனக்கு பிடிக்கும் என்றாள். நீ ஒரு டைப்பா தாண்டி இருக்கிற, நீ இப்படித்தான் என்னால் சொல்லவே முடியலடி. ஏன் சொல்லணும், எதுக்கு சொல்லணும்? நான் நானா இருந்துட்டு போறேன், நீ நீயா இரு என்றாள். அவளது ஒருமை அவனுக்கு இப்ப பெரிதாக தெரியலை. பாவம், அவளும் தான் என்ன செய்வாள்? அவங்க இனத்தில் மாமாவை கட்டிக்க கூடாது, அதனால கணவனை மாமான்னு கூப்பிட மாட்டாங்க. அத்தை மாமன் மகனா இருந்தா சின்ன வயசுல கூப்பிட்ட மாதிரி மச்சான்னு சொல்லலாம். இல்லையா பிள்ளை பிறக்கும் வரை என்னங்க ஏங்க இப்படித்தான் கூப்பிடுவார்கள். பிள்ளை பிறந்த பிறகு அந்த பிள்ளையின் பேர்தான் கணவனுக்கும். அவன் அம்மா அப்பாவை கூப்பிடும்போது சரி, மற்றவர்களிடமும் பேசும்போதும் சரி, இளவரசி அப்பா வரட்டும், கேட்டு சொல்றேன் என்பார். சாகும் வரை அந்த விழிப்புத்தான். அந்த வீட்டை பார்த்தவன், நம்ம வீடு மாதிரி தான், ஆனால் நம்ம வீடு கட்டி 10 வருஷம்தான் ஆகுது. பக்கத்து வீட்டில் ஆள் இல்லையா? வரமாட்டாங்க. எப்பவாவது வருஷம் ஒரு முறை, 2 வருஷத்துக்கு ஒரு முறை வருவாங்க. அரசியல்வாதியின் வீடு என்றான். அவளை உற்று பார்த்தாள். எங்கப்பா வீடா என்று கேட்க, ம் ஆமா என்றான். ஓ, கேள்விப்பட்டு இருக்கேன், காரைக்குடியில் வீடு இருக்குன்னு. என்னை சின்ன பிள்ளையில இங்கே உள்ள மெட்ரிகுலேஷனில் சேர்க்கும் போதே மாமாவை குடும்பத்தோடு இங்கே வந்து இருக்க சொன்னாங்க. மாமாவுக்கு விவசாயம், தோட்டம், துறவு எல்லாம் ஊரில் இருக்குது. அதை விட்டுட்டு வர முடியாது. ஆனாலும் எனக்காக நீயும் பிள்ளைகளும் அங்கே இருங்க, நான் வார கடைசியில் வர்றேன் அப்படின்னு என் மாமா சொன்னதுக்கு அத்தை திட்டிட்டாங்க. நீங்களும் வந்தால் போவோம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னுட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இல்லை, அதனால் நானும் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இந்த வீடு தானா? சென்னை மாளிகை பார்த்தா இது ரொம்ப சின்னது. அங்கே வருஷம் ஒரு முறை இன்டீரியர் செய்வாங்க. எப்பவும் வீடு புதுசு மாதிரி தான் இருக்கும். எனக்கே கடுப்பாக வரும். இருக்கிறது 4 பேர், எதுக்கு இவ்வளவு பெரிய மாளிகை? அதை பராமரிக்க 4 வேலையால் தண்ட செலவு என்பேன். என் அண்ணி பெரிய பணக்கார வீட்டு பெண்ணாம், அதனால் எல்லாம் கிராண்டாக ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், நீ என் அண்ணனோட போட்டி போட்டு பக்கத்து பங்களாவை வாங்கியிருக்கிறியே, வீண் வேலை. என் அண்ணனை போல நீயும் அண்ணியை போல நானும் இருக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கை வேறு. இதோ பாரேன் என்று வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோவை காட்ட தமிழரசு, என்னடி இது, சி, எங்கிட்ட போய் ஏன் இதை காட்டுற, கருமம், அவங்க எனக்கு அக்கா முறை வேணும்டி என்று ஃபோட்டோவை பார்க்காமல் முகம் திருப்பிக் கொண்டான். என் அண்ணன் மாதிரி வரணும்னு தானே இவ்வளவு செய்கிற, அப்ப இதை மட்டும் ஏன் பார்க்க மாட்டேங்கிற என்றாள். அதில் ஜெயன் வெறும் ஜட்டியுடன் ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடிக்க, அண்ணி மேலேயும் கீழேயும் மட்டும் மறைக்கும் ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸில் நீச்சல் குளத்தின் ஓரத்தில் இருக்கும் நாகரீக நவீனமான மதுக்குப்பியை பிடித்து கொஞ்சம் கொஞ்சமாக ரசித்து குடித்தாள். இந்த போட்டோ அவர்கள் குடும்பத்திற்குள் மட்டும் வரும். இப்போ அண்ணியும் அண்ணனும் ஏதோ ஒரு வெளிநாட்டில் டூர் போயிருக்காங்க. அண்ணியின் உடையை பார்த்துத்தான் இவன் மிரள்கிறான். என்னங்க, என்னை சுட்டு போட்டாலும் என்னால் இந்த மாதிரியெல்லாம் உடை போட முடியாது. என் வளர்ப்பு கலாச்சாரம் அப்படி. அப்படி உடை போடுவதால் அவங்க தப்பானவங்களும் இல்லை, அவங்களோட கலாச்சாரம் அப்படி. ஏன் அக்காவும் மச்சானும் கூட இவர்களோட இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இதே மாதிரி சேர்ந்து இருந்த ஃபோட்டோவெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன்.
அம்மா சத்தியம் வாங்கியதால கார்குழலி குடிக்க மாட்டா. நான் சொல்றத கவனமா கேளுடா. நான் திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன். அவங்க வேற, நாம வேற. பணத்தால் மட்டுமில்லை, எல்லா விஷயத்திலும் அவங்களுக்கு நேர் எதிர் நாம. அதனால் அவங்கள பற்றி கனவுல கூட நாம் நினைக்கக்கூடாது. என் கவலையே இப்போ அம்மாவை பற்றி தான். எனக்காக அம்மா சப்போர்ட் பண்ணியதால தான் அண்ணன், அக்கா, அப்பா யாரும் அம்மா கூட பேசுகிறதே இல்லை. மகனை பார்க்கணும், பேரன் பேத்தியை பார்க்கணும் என்ற ஆசை அம்மாவுக்கு இருக்குது. வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. ஆனால் அண்ணன் அன்னைக்கு பிள்ளைகள் பற்றி ஞாபகம் இருக்கான்னு கூட தெரியாது. வேலைக்காரங்க கிட்ட விட்டுட்டு டூர் போயிருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு சகஜம். நமக்கு அப்படி முடியாது. புள்ள பிறக்கும் வரைதான் நமக்கு இந்த ஏகாந்தமெல்லாம் என்றாள் மையலுடன்.